சின்ன வெங்காயம் வந்து 3 3 6 8 எடுத்திருக்கேன். 3 பல் பூண்டு எடுத்திருக்கேன். ஒரு தக்காளியை 2ஆக கட் பண்ணியிருக்கேன். மல்லித்தழை வச்சுருக்கிறேன். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, உப்பு தேவையான அளவு, பெருங்காயம் எல்ஜி பெருங்காயம் அது கொஞ்சம். இந்த மிக்சி எடுத்து வச்சுருக்கேன். இந்த கார சட்னி அரைக்க போகிறேன். பச்சையாகவே அரைச்சோம்னா அதுக்கு பேர் கார சட்னி. இதை அரைக்கலாம், மிக்சியில் போட்டு அரைக்கலாம். கட் பண்ணிடுறேன், வெங்காயம்லாம் கட் பண்ணி போடுவோம். இந்த கொத்தமல்லி தழைலாம் அரிஞ்சிருக்கேன், வெங்காயம் அரிஞ்சிருக்கேன், பூண்டு தக்காளி இதை போடுவோம். முதல்ல வந்து மிளகாத்தூள் போடுவோம். இந்த உப்பு போடுவோம், தக்காளி, வெங்காயம், இந்த பூண்டு, இந்த மல்லித்தழை, இதெல்லாம் அரைச்சி இட்லிக்கு தொட்டு சாப்பிட்டோம்னா பச்சையாகவே அரைச்சி தாளிக்கணும்னா தாளிக்கலாம், இல்லைன்னா பச்சையாகவே சாப்பிட்லாம். இந்த சிவப்பு மிளகாய்க்கு பதிலாக பச்சை மிளகா கூட போட்டுக்கலாம். இது வந்து பெருங்காயம் அடுத்தது. இது வந்து இந்த வயிறு தொப்பை உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து அது சரி பண்ணிடும். பச்சை வந்து இந்த பச்சை மிளகா சேர்த்துக்கிட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். நான் பச்சை மிளகா சேர்க்கலன்னு சிவப்பு மிளகா தான் சேர்த்துருக்கேன். இதை அரைப்போம். இதை அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்க. இது வந்து அப்படியே சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். சாதத்தில் கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம், வேணும்னா நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். இந்த பித்தத்துக்கெலாம் நல்லது. இந்த ப்ரூ காஃபி மாதிரி உள்ள காஃபியெல்லாம் குடிக்கிறாங்களே, இன்ஸ்டன்ட் காஃபி, இதெல்லாம் வந்து மயக்கம் வருது. அதெல்லாம் வந்து குடிக்கக்கூடாது. அது மயக்கம் அதனால தான் வரும். பிபி சுகரு அப்படியே ஏறுறது தான். இப்போ இது வந்து வாரம் ஒரு நாள் இந்த மாதிரி பச்சையாக அரைச்சி சாப்பிட்டிங்கன்னா நல்லது. செய்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.